அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய மீனவர் பாசனை நடத்தும் கண்டட ஆர்ப்பாட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணல் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் மீனவர்கள் மீன்களை பிடித்து கரைக்கு திரும்பினால் மீன்கள் மீனவர்களுக்கு உணவு திரும்பாவிட்டால் மீன்களுக்கு மீனவர்களே உணவு என்கிற கவிப்பிரஸ் ஐயா வைரமுத்துடைய வரிகளுக்கு இணங்க கடலோடு போராடுகிற மீனவ மக்கள் நித்தம் நித்தம் இலங்கை கடற்படையோடு போராடுகிறார்கள் என்று நாம் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துகிறோம் பேசிய எல்லோரும் சொன்னது மீனவர் பிரச்சனைக்கான ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்பது கச்சத்தீவை எப்போது கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது கொடுக்கும்போது கக்கத்தில் கை வச்சு கொண்டு யார் படுத்திருந்தா என்று எல்லோரும் விழாவரியாக நாம் பல ஆளுமமாக பேசுகிறோம் கொடுத்துட்டோம் கொடுத்தது தான் கொடுத்தா திருப்பி எடுக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆகுது இந்த ஐம்பது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பதிமூணு நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இதே ராமநாதபுரத்தில் இருந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் கச்சத்தீவு குறித்து பேசிய ஒரே மகன் தேவர் தந்த தேவர் உறங்கா புலி எங்களுடைய ஐயா மூக்கையா தேவர் மட்டும்தான் இது என்ன உங்கள் அப்பமிட்டு சொத்தா நீங்கள் பூதானம் எடுத்து கொடுப்பதற்கு வடக்கே நிலத்தை கொடுத்தது போல உங்கள் காலுக்கு அடியில் தான் எடுத்து கொடுப்பீர்களா என் பாட்டன் சேதுபதியுடைய நிலத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று முழங்கிய மூக்கையா தேவருக்கு பிறகு வேற எவனும் ஆம்பள பாராளுமன்றத்துக்குள்ள போகல ஆம்பளம் பெண்களை சொல்ல ஆண்மை எவனும் போகல ஏன் எந்த ஆண்மை உள்ளவனுக்கு நம்ம வாக்கு போடலை தம்பி மணிகண்டன் கூட சொன்னாங்க ஐயா கூட சொன்னாங்க மீனவர்களுக்காக நாங்கள் பேசி விட அண்ணன் சீமான் பேசினாரு என் மீனவனை தொட்டால் சிங்கள மாணவனை தூக்கு வண்டானு பேசிய ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமான் ஓட்டு போட்டியெல்லாம் திருவற்றியூர்ல ஓட்டு போட்டியில கடலூர்ல இல்ல புறக்கணித்தார்கள் மீண்டும் மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நெய்தல் படை கட்டுவேன் என்று அறிவித்தார் நெய்தல் படலாம் சீமானால கட்ட முடியுமா அவர் என்ன பெரிய அதிபரா மனசுல பெரிய ஜனாதிபதி நினைப்பா கிண்டல் சிங்க ராணுவம் தலைய சொறியதுக்கு கையை தூக்குனா கூட நெய்தல் பட சுற்றுமா எப்படிப்பா சாத்தியம் அவர் தனிநாட்டு அதிபரா நாங்க நெய்தல் படைன்னு சொன்னா சுழுக்குது நெய்தல் மீச்சு இயக்கம் சொன்னா இனிக்குது உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னி மாமண்ட் நெய்தல் மீச்சு இயக்கம் அண்ணன் கூட என்ன சொன்னாங்க தம்பி இந்த நெய்தல் மீச்சு இயக்கம்ன்றாங்க யார் தந்திரா மீட்க போறாங்க யாரா கொடுத்தது அவங்க தான் என்ன கொடுத்தது எதை மீட்க போறாங்களா பவள பாறைகளை கடல் இருக்கக்கூடிய கடல் உயிரினங்களை ஏண்டா எண்ணூறுக்கு மேல மீனவன் செத்துருக்க அது உங்க கண்ணுக்கு தெரியல வடிவேல் ஒரு படத்துல சொல்வாரு ஏண்டா அங்க மாடு செத்துக்கு உங்க கண்ணுக்கு தெரியல ஆடு செத்துக்கு உங்க கண்ணுக்கு தெரியல மீன் செத்துக்கு உங்க கண்ணுக்கு தெரியல இத்தொண்டு ஈ செத்துக்கு உங்க கண்ணுக்கு தெரியலடா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யா ஸ்டாலின் அவர்கள் தொகுதி மறு மறுசீரமைப்பை கண்டித்து ஃபேர் டீ லிமிடேஷன் என்று அனைத்து கட்சிகள் அதாவது இந்தியா முழுக்கூடிய ஏழு மாநில தலைவர்களை அழைத்து கூட்டம் போடுறாங்க தொகுதி விரிவாக்கத்துக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டம் போடுறாரு இந்தியாவுடைய விரிவாக்கத்திற்காக எங்கள் சீமான் கூட்டம் போட்டு இருக்காரு இந்திய விரிவாக்கம் என்றால் கச்சத்தீவை மீட்டு இந்தியாவோடு இணைக்கிற இந்திய விரிவாக்கத்திற்காக இந்தியாவின் எல்லை விரிவாக்கத்துக்கான கூட்டம் இது நீ பெரியாலா நாங்க பெரியாலா முல்லை பெரியார தண்ணி தெரியல அது உன் கண்ணுக்கு தெரியல பக்கத்தில் இருக்க பினராயி விஜய் ஹெட் செட் போட்டு கொடுத்து நீங்க பேசுறத மலையாளத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்களே அப்படி மலையாளத்தில் என்ன சேட்டா கேரளாண்ட தண்ணி கொஞ்சம் கொடுக்கலோ அப்படின்னு பேச வேண்டியதானே கொஞ்சம் தண்ணி தெரியவேலோன்னு பேச வேண்டியதானே அங்கே டிகே கே சிவகுமார் வந்திருக்காரு டி கே தொகுதி விரிவாகத்திற்கு சிகப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்து ஏர்போர்ட்ல துப்பாக்கி அந்த காவலரை வைத்து டிகே கே சிவகுமாரை அழைத்து வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அப்பா தப்பா பேசாதீங்க அப்பா கொஞ்சம் டி கே சிவக்குமார் நீங்க உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு இருந்தா தூத்துக்குடி உப்பு போட்டு சாப்பிடுறதா இருந்தா காவிரியில் தண்ணி கொஞ்சம் கேளுங்களே காவிரி பிரச்சனைக்கு தீர்வு இல்ல முல்லை பெரியாட்டுக்கு தீர்வு இல்லை நம்ம மீனவருக்காக போராடுறோம் அங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போராடுறான் அந்த பக்கம் ஜவஹர்லலி புதுக்கோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு மக்கள் போராடிட்டு இருக்கா திருநெல்வேலி டவுன்ல ஜாக கொலை செய்யப்பட்டிருக்காரு மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமைகள் மக்கள் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கான் மீனவ கூட்டம் போராடுது மாணவ கூட்டம் போராடுது மின்சார ஊழியர்கள் போர்மேன் போராடிக்கிட்டு இருக்கான் டெக் பதிமூணு எழுதி ஆசிரியர் போராடுறா நாடு முழுக்க போராட்டம் அவரே சொல்றாரு ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம் இதுதான் எங்களுடைய ஜனநாயகம்ன்றாரு திருப்பி அவரே சொல்றாரு சாலை எங்கும் சென்றன் ஆக அழாக சாலைகள் என்றால் சென்ற எல்லா சாலைகள்லையும் மக்களுடைய கைகளில் படுக்கள் இல்லை மக்களுடைய முகத்துல மகிழ்ச்சி இருக்கிறது மக்களின் கையில் மனுக்கள் இல்லையா மகிழ்ச்சி இருக்குது அப்போ இது என்னது ஹலோ மிக்சர் எக்ஸ்கியூஸ் மீ குணசேகரன் சன் டிவி கொஞ்சம் ஜூம் பண்ணி ஐயாவுக்கு போட்டு காட்டுங்க ஹலோ மிஸ்டர் தந்தி டிவி ஹரிஹரன் ப்ளீஸ் எக்ஸ்க்ளூஸ் மீ கார்த்திகை செல்வன் நியூஸ் செட்டின் தமிழ்நாடு கொஞ்சம் ஜூம் பண்ணி கொண்டு போய் காட்டுங்க காட்டுங்க கொஞ்சம் எதுவுமே தெரிலங்க ஏன் தெரிலன்னு கேட்டால் அவரே சொல்கிறாரு ஆனால் பாருங்களேன் திமுக காரங்களை மாதிரி புழைக்க தெரிஞ்ச உலகத்தில் கிடையாது தெரிஞ்சிருச்சு சீமான் ஒரு வழக்கா போர் கணக்காக போறாப்புல இதுவரைக்கும் சாதியாக தெரிந்து கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை இணைத்து கொண்டிருக்கிறார் இதுவரைக்கும் பதிமூணு அமைப்பு வந்திருக்கு இன்னும் ஓராண்டு காலத்தில் ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளையும் உனக்கு ஒருங்கிணைச்சிருவார் ஒரு பெரிய தமிழ் தேசிய கூட்டம் எழுந்துகிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி பிறகு நம்ம புழைக்க முடியாது இந்த வண்டியை உருட்ட முடியாது தெரிஞ்ச உடனே எனக்கு போட்டியா யூடியூப் சேனல் தொடங்கிட்டாங்க என்ன பாத்தீங்களா கிரீன் மேட்டை போட்டுக்கிட்டு ஸ்டாலின் ஒரு கண்ணாடி அகடா எட்ட சொல்ற அப்படிடா எடா எட்ட எட்ட கேள்வி கேள்வி பதில் நல்லா இருக்கியா இந்த பொழப்பு நல்லா இருக்கு ஐயா நல்ல ரெவின்யூ வருமியா நான் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் உங்க சேனலை உங்க கட்சிக்கார மனமன்ற நான் பண்ணிருக்கேன் ஏன்னா எம் கே ஸ்டாலின் பேஜ்ல லைவ் போதுங்க ஒய்எம்சி தொடர்ல பேசிட்டு இருக்க லைவ் போது நாற்பத்தி ஏழு பேர் பாக்கிறேன் நாற்பத்தி எட்டு நானு எங்க அண்ணன் எங்க அண்ணன் வளசரவாக்கம் வரல வரல வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு எம்டியா கேமரா வைக்கிறான் பதினஞ்சாயிரம் பேர் ஸ்டேஷன்ல பாத்துக்கிட்டு இருக்கான் எங்க அண்ணன் வரும்போது இது தாண்டா தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சி இந்த இப்ப பாருங்க இது இன்னைக்கு கூட்டம் போட்டுருக்காங்க காலையில காலை ஒரு பை பார்க்கல நான் தான் உட்காந்து ஏர்போர்ட்ல மெனக்கிட்டு என்ன பேசுறது கண்டென்ட் கிடைக்கும் பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு பய பார்க்க மாட்டான் ஆனா இப்போ எல்லா தொலைக்காட்சியிலும் காட்ட மறுத்தாலும் வாயிலாக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் என்ன பேசுகிறார் என்று பார்க்கிறார்கள் ஆண்டு ஒன்றுக்கு ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருந்து செலாவடியை ஈட்டிக் கொடுக்கிற மீனவர் சமூகம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் டன் மீன்கள் பிடிக்கப்படுகிறது அதில் அதிகமாக தமிழ்நாட்டில் இருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மீன்கள் இந்தியாவிலிருந்து பிடித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது கவிப்பேரசு வைரமுத்து சொல்வார் பூமத்திய ரேகையின் மையக்கோடு பற்றி சென்றவர்கள் ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்கள் எங்கள் மீனவர்கள் என்று மீனவருடைய வாழ்வாதாரம் இன்று நடு தெருவில் நிற்கிறது ஒரு பக்கம் சாராயம் ஒரு பக்கம் இலங்கை கடற்படை இன்னொரு பக்கம் தனியார் முதலாளியுடைய டாடா போன்ற ரிலையன்ஸ் போன்ற பிஷிங் போற்றி வைத்து மொத்த மீன்களையும் அள்ளி கொண்டு செல்கிறான் மீன் தொழில் இன்றைக்கு நடுத்தருவுக்கு வந்துவிட்டது என்பிற்குரிய மக்களே நேரடியாக நாற்பதாயிரம் பேருக்கும் மறைமுகமாக நாலு லட்சம் பேருக்கும் வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஏழாயிரம் கோடி அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை இவன் பாதுகாக்க தவறி அந்த தொழிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த நிற்கிறான் அதுக்கு தான் என் சீமான் சொன்னார் நான் வருவேன் முன்னாடி சொன்னாங்க வந்தா செய்வார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் வர்றாரு வர்றாரு படை கட்டுறோம் யாரை வச்சு கட்டுவேன் படை பயிற்சி எடுக்காம கட்ட முடியுமா யார் மீனவனா யார் மீன் பிடிக்கணும்னு நினச்சிட்டு மீனவனா வளைய போட்டு மீன் பிடிக்கிற மீனவனா வாழை மீன் மஞ்ச மீன் கெளுந்த மீன் கெளுத்தி மீன் ரால் விற்கிற மீனவனா இது அன்பிற்குரிய மக்களே உலகத்திலேயே முதல் கப்பலை கட்டி கிரேக்கத்திற்கு முத்துக்களையும் பவளங்களையும் ஏற்றுமதி செய்த பாண்டிய மன்னனுடைய வாரிசுகள் எங்கள் மீனவர்கள் அதாவது வணிக கப்பல் உலகத்தின் முதல் போர்படை கப்பல் படையை கட்டிய ராஜேந்திர சோழனுடைய படை தளபதிகள் எங்கள் மீனவர்கள் கடல்ல இடத்துல என்ன நடக்கும் இந்த நாட்டிலிருந்து அங்க போறதுக்கு இதெல்லாம் வர்றதுக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கடலை கட்டான் போல பயன்படுத்தியவர்கள் எங்கள் மீனவர்கள் அவனுக்கு மரவணுக்குள்ளே வீரம் இருக்கு எப்படி அண்ணன் சீமானுடைய மரபனுக்குள்ள எங்களுடைய மரபனுக்குள்ள வீரம் இருக்கிறதோ அப்படி மீனவனுடைய மரபணுவுக்குள்ள வீரம் இருக்குது மீனவனை தூக்கி கொடுத்தா துப்பாக்கியை தன்னால் அவன் சுடுவான் ஏன்னா அது வாழை கை வேலேந்திய கை அதுக்கு துப்பாக்கி எப்படி சுடணும்னு தெரியும் சுட தெரியலையா சுட சொல்லிக் கொடுக்க ஆட்கள் பத்திரமாக அங்கங்கே இருக்காங்க ஏன்னா ஏகே செவன்டி ஃபோர் வரை பயன்படுத்திய கூட்டத்தினுடைய ஆட்கள் நாம அதனால் அதை பற்றி அவனுடைய தேவையில்லை மீனவன் தலையில் இங்கே இலங்கை சிங்கள இராணுவம் தலையில் பேனை சொறிவதற்கு தலையை தூக்குனால் கூட சுடுவதற்கு உத்தரவு ஒரு தலைவன் வரணும் இளந்தாமரை மாநாடு நடத்தி ஐம்பத்தி நாலு இஞ்சி மார்பை காட்டி ஐயா அவர்கள் சொன்னாங்க குஜராத்திய மீனவர்கள் பாகிஸ்தானுடைய இராணுவத்தால் சுட்டு கொலை செய்யப்படுவார்கள் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள் ஒரு ஆண்மையற்ற காங்கிரஸ் அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு திருச்சியில மாநாடு ஓட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐம்பத்தி நாலு இன்ச்சு இவ கொஞ்சம் சுருங்கி முப்பத்தி மூணு இன்ச்சா மாறிடுச்சு நான் வந்தா இலங்கை மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார் வந்து கிட்டத்தட்ட பதினோரு ஆச்சு மூணாவது ஆட்சி அமைச்சிட்டாங்க என்னாச்சு இவங்க ஆட்சிக்கு வந்தவரும் சுட்டுக் கொள்றான் ஏன்னா நோக்கம் கிடையாது அவன் தமிழ் மீனவன் பாக்குறான் தமிழன்னு பாக்குறான் இந்திய மீனவனாக எழுதுவதும் கிடையாது கருதுவதும் கிடையாது அதுக்கு யார் தேவை ஒரு தமிழன் தேவை உணர்வோடு ரத்தத்தோடு கலந்த ஒரு தமிழன் அண்ணன் அலங்காரம் சொன்னாங்கல்ல அண்ணன் சீமான் வந்து இது குடும்பம் நாம் தமிழக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அண்ணன் தம்பியாக மச்சாளாக அக்கா தங்கச்சியாக பார்க்குற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் நீ எந்த தலைவன் எடுத்துக்கோங்க எந்த கூட மறுநாளை சீட்டுக்காலி இல்லை மாமானு கூப்பிடுங்களேன் இப்போ அண்ணனு கூப்பிட அப்படின்னா அப்பானு கூப்பிடக்கூடாது அவரு ஒரு வீடு ஒரு மீன் கூட போட்டுருந்தாங்க நான் அப்பானு கூப்பிட சொன்ன தப்பா போச்சு அப்பா எப்பப்பா சொத்தை பிரிச்சு தருவேன்னு கேட்குறாங்க எந்த அப்பன் பிள்ளைகளை குடிக்க வைப்பான் ஆயிரம் கோடி ரூபா டாஸ்மாகில் ஊழலுங்க எதற்குமே வழக்கு தொடுக்காத இந்த தமிழ்நாடு அரசு அவசர அவசரமாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுது நான் கூட ஊழலே பண்ணலன்னு சொல்லி வழக்கு போட போறேன்னு பார்த்தா எதுக்கு நம்ம வழக்கு அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல சொல்லிட்டு வாங்க சொல்றோம் கவனிச்சிலா அமலாக்கத்துறை சோதனைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம் சொல்லிட்டு வாங்க ஏன் அப்போ அப்பதானே ஒழிச்சு வைக்க முடியும் ஏன்னா சோதனைக்கு வரவன் எப்ப சொல்லிட்டு வருவான் கொஞ்சம் சொல்லிட்டு வந்தா பதறாம இருக்கும்லாங்க பதறதுல இப்ப எங்களுக்கு ஆயிரம் கோடி வெளியே தெரிஞ்சு ஊழல் வெறிய தெரியாம ஒரு லட்சம் கோடி ஊழல் எங்க மண்ணில் ஊழல் பண்ணு மலையில் ஊழல் பண்ணு கல்லில் ஊழல் பண்ணு ரேஷனில் ஊழல் பண்ணு ஏன் இந்த டாஸ்மாகில் கூட ஊழல் பண்ணு கட்ட கேவலப்பட்ட ஓங்கோல் கூட்டம் கக்கூசில் ஊழல் பண்ணியிருக்கு கக்கூசில் ஏடா திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்பட கருப்பு சப்பு காரில் கொரிய போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை ஸ்டாலின் படத்தை வச்சு வெக்கம் இல்லாமல் எப்படா திரிய ராம்நாட்டில் எப்படி திரிய உங்கள் பொண்டாட்டி பிள்ளைய மூஞ்சில் எப்படா முழிக்கிறிய கக்கூசில் இடம் அஞ்சு ரூபாய்க்கு கழுவ வேண்டிய கக்கூசா அறநூறுவாய்க்கு கழுவுன்னு சொல்லி ஆயிரம் கோடி நாரி போன ஆட்சிக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு ஆக எந்த குறை சொல்ல முடியாது புடுங்க முடியாது வர்ற ஒரித்தளமா வர்றோம் ஒரு வருஷம் எங்க அண்ணனும் சீமானுடைய திட்டம் இருக்கு ஒரு வருஷ திட்டம் இந்த ஒரு வருஷம் தமிழ்நாட்டை சுழண்டு அடிச்சு எங்க அண்ணன் செல்வகுமார் போல திருமாறன் போல எங்களுடைய கரிகால் பாண்டியன் போல பல பேர் வெளியே இருக்காங்க வர்றாங்க அம்புட்டு வரை நினைக்கிறோம் இது கூட்டணியா மாறுமா சாதி கட்சிகளை செய்யுமா நினைக்கிறார் வாங்கு ஓசூர்ல இருந்து வந்தா கவுடான்னு நீ கேப்ப அது சாதி வரி கிடையாது சாதி பாத்து சாதி பாத்து சீட்டு கொடுப்ப அது சாதி வரி கிடையாது இது சாதி வெறியா சாதி கட்சிகளோட கூட்டணியா

எதுக்கு போறீங்க கருணாநிதி படத்தை தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தாறு அமைச்சர்ல முப்பது அமைச்சர் பிஏ இசை வேளாளர் மறுக்க முடியுமோனால எப்படி போனாரு ஏன் ஒரு பிஏல நாடாரில் பிஏ இல்லையா தேவரில் பர்சனல் செக்ரட்டரி இல்லையா முத்திரையரில் பர்சனல் செக்ரட்டரி இல்லையா கோனாரில் இல்லையா குங்கு வேளாளர் இல்லையா பறையர் இல்லையா ஆதி தமிழர் இல்லையா குயவர் இல்லையா நாடார் இல்லையா எப்படா இசை வேளாளர் மட்டும் பொன்முடிக்கும் இசை வேளாளர் ஸ்டாலினுக்கும் இசை செந்தில் பாலாஜிக்கும் இசை வேளாளரு அன்பில் மகேஷுக்கும் இசை வேளாளர் எப்படி ஒரு பெர்சனல் செக்ரட்டரி இதுதான்டா சாதி வெறி இதாண்டா சாதி வெறி இடஒதுக்கீட்டு அடிப்படையில் நீ பேசத் தகுதி ஏற்றுவேன் நாங்கள் பேசுவோம் நிறைய இருக்கிறது ஒரு வருஷம் இவர்களை அடிக்கிற அடியில் எழுபது ஆண்டு திராவிடம் இந்த மண்ணிலே புதைய வேண்டும் செந்தவரன் சீமான் கோட்டையை பிடிக்க வேண்டும் அன்றுதான் தீரும் இந்த மீனவர் பிரச்சனை கச்ச தீவு பிரச்சனை நன்றி வணக்கம் நாம் தமிழர்